இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி பார்க்குறக்கிற ராசி ராசி மேச ராசியில் கோடிக்கணக்கான மக்கள் பிறந்திருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மனம் இயல்பு சிந்தனை பண்பு கல்வியில் சின்ன சின்ன மாற்றங்கள் நடைமுறையில் சின்ன சின்ன மாற்றங்கள் பல விஷயங்களில் ஒரு சின்ன வித்தியாசமாக இருக்கும் பொதுவாக ஒரு சில ஒற்றுமைகள் இருக்கும் அந்த பொதுவான ஒற்றுமை என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் பனிரெண்டு ராசியிலே முதல் ராசியாக இருக்கக்கூடியது இந்த ராசி அதனால் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கள அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க இந்த ராசியில் சொந்த வீட்டுக்காரகன் அப்படின்னு பார்த்தா செவ்வாய் தான் உச்ச வீடாகவும் அது இருக்கிறதுனால ரொம்ப பலம் சூரிய பகவான் அதில் உச்சமாகறதுனால ரொம்ப யோகமான ஒரு ராசி இந்த மேசராசி அப்படின்னே சொல்லலாம் என்ன ஒன்று தைரியமாக செயல்படுவாங்க எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் அந்த துணிச்ச இவங்க கிட்ட பஞ்சமே இருக்காது கெத்து காட்டுவாங்க தொழிலில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் தைரியமான நபர்களாக இந்த மேச ராசி என்பர்கள் இருப்பாங்க இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி பரணி கார்த்திகை இந்த நட்சத்திரங்களில் இந்த ராசியில் பிறந்திருக்காங்க இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவாங்க பெரும்பாலும் இவங்க வந்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி சொத்தே இல்லைன்னா கூட அந்த சித்தை பெறுகிறதுக்கு ரொம்ப போராடுவாங்க மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே நிலத்தின் மீது நிறைய நிலம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமுள்ள ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பவர்களை சொல்லலாம் உங்களுக்கும் அந்த மாதிரி ஆர்வம் இருக்கா நீங்கள் மேசராசி என்பராக இருந்தது நீங்கள் இதை பார்த்து இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் நிலம் வாங்கணும் சொத்து வாங்கணும் அப்படிங்கிற ஆர்வம் ஆசை இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க மாதிரி தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்களை தேடி வரும் ஒரு குடும்பத்தில் மேசராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் அந்த வீட்டில் ஆட்சி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே போராடி வெற்றி பெற அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம் சுக்கரன் ஆதிக்கத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு நல்ல வாழ்வு அமையும் நல்ல ஒரு வாழ்க்கை துணையும் அமையும் ஜெயித்து போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு சந்தர்ப்பங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அமையும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அதாவது விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி இருக்கிற போது போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு வரும் பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும் வாழ்க்கையில கடைசி வரிகளும் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க நான் இந்த இடத்துல முயற்சி பண்ணேன் அதை இலக்க அடையாமல் ஓய மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் தாய் தான் முதல்ல தாயை தான் மதிக்கணும் தாய் பாசத்துக்கு நிகர் வேறு எதுவுமே இல்லை எந்த கடவுளுமே இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க ஏன்னா மேசராசி என்பர்கள் நீங்களும் தாயின் மீது அதிக அன்பு பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய பஸ்ஸில் தெரிவிங்க என்ன ஒன்று இவங்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும் ஒரு விதமான படபடப்பு இவங்களுக்கு அதிகமாக வரும் நல்லா ருசித்து சாப்பிடக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க பெரும்பாலும் ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கணும் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உள்ள வராங்க இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பஸ்ஸில் தெரிவிங்க ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த ராசி அன்பர்கள் ஒரு பெண் தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும் சரி இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் உத்தியோகத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் ஏனென்ன நாங்களே விரையச்சனியோட ஆதிக்கத்தினால நிறைய பாதிக்கப்பட்டிருக்கோம் நிறைய விரயமாயிட்டிருக்கு இருக்கு உடல் ரீதியா நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம் உங்களுக்கு சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக அமர்ந்து பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம் பொதுவாக நிர்வாக பொறுப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் மேலதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அலுவலக பணி செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வீங்க அதனால் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் காதல் விவகாரங்கள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வாரம் திருமணமாகாத தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகக்கூடிய யோகம் இருக்கு ஆணாக இருக்கட்டும் இருக்கட்டும் இந்த மேசராசி அன்பர்கள் திருமண வரனுக்காக பார்த்துட்ருக்கீங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க நல்ல ஒரு வர நமையும் பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது மன ரீதியாக இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் குறையும் உடல் ரீதியாக இருந்த இடர்பாடுகளும் கொஞ்சம் குறையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் மேசராசி என்பர்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வருகைக்காக மற்றவங்க எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க அந்த அளவுக்கு நல்ல ஒரு திறமசாலியாக ரொம்ப பொறுப்பானவங்க ரொம்ப புத்திசாலிங்க ஒவ்வொரு விஷயமும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எடியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வருகின்ற நாட்களை பொறுத்தவரைகளும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக சூரியன் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால் அவரும் ஐந்தாம் இடத்துல கேதுவோட நெருங்கி இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டமாக நம்மளுடைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நெருக்கடிகள் படிப்படியாக குறையும் முன்னேற்றத்துக்குரிய அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும் நீண்ட நாட்களாக நீங்கள் விருப்பப்பட்ட விஷயம் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும் ஆகும் பிள்ளைங்க மூலிமா ஏதாவது பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் மூன்றாம் இடம் குருவோடைய பார்வை இருக்கிறது ரொம்ப சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும் திருமண வயதில் இருக்கிறவங்க தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்கு அதே மாதிரி ஏற்கனவே நான் எங்களுடைய கணவர்கிட்டையோ அல்லது மனைவிகிட்டேயோ நான் டைவர்ஸ் கேட்டிருக்கேன் நீதிமன்ற வழக்குல இருக்குது ஆனால் அந்த வழக்குகள்லாம் எங்களுக்கு சாதகமாக முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்குகள்லாம் சாதகமாக முடியுதோ இல்லையோ உங்களுடைய மனம் மாறும் ஏன்னா உங்களுடைய மனைவிக்கிட்டேயோ உங்களுடைய கணவர்கிட்டையோ நம்ம ஒன்று சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் மேலோங்கும் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது வரவு சிறப்பாக இருக்குது ராகு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு நீண்ட நாள் கனவெல்லாம் இந்த காலகட்டத்தில் நனவாகவும் முடங்கி கிடந்த தொழிலெலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா புதன் சாதகமாக இருக்கிறதுனால திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்பட்டி செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்கள் அமையும் வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற உங்களுடைய ராசிநாதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும் தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் கொஞ்சம் குறையும் எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் சாதகமாக முடியும் எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் எதிரியாக இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் வந்து அவங்கக்கிட்ட சமாதானம் பேசுவாங்க அந்த நிலை உருவாகும் வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும் லாபஸ்தானத்தில் குருவோடைய பார்வை இருக்கிறது அவரோடு கூட ராகம் இருக்கிறதுனால தடைப்பட்ட வருமானாலும் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுடைய சேமிப்பு உயிரும் செலவுகள் கொஞ்சம் கண்ட்ரோலில் வந்துடும் நீண்ட நாளாக வரைய செலவே செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்கரகமாக இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் குறையும் உங்களுடைய புதிய தொழில் முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியை அமையும் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள் நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு தகுதியான வரண் உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குது முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு வரண் அமையும் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்றன நாட்கள் ரொம்ப அதிர்ஷ்டகரமான நாட்களாக அமைந்திருக்கு ஏன்னா மூன்றாம் இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த விஷயம் சாதகமாக முடியும் உங்களுடைய செல்வாக்கு உயரும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அமோகமான வளர்ச்சி குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும் நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரண் அமையும் காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு காதலே கூடி வரக்கூடிய அமைப்பிற்கு முயற்சி பண்ணுங்கள் மாதிரி காலம் நேரம் அறிந்து ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்பட்டிங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுவும் திருப்புற முருகப்பெருமானை வழிபட்டு பாருங்கள் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும் அவரோட கூட கற்பக விநாயகரையும் வழிபடுங்க நல்ல மாற்றம் இருக்கும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க தேங்க்யூ